இது உள்ளே வரும்போது ப்ரேயர் பண்ணி தான் உள்ளே வருவேன். இதுக்குள்ளே வந்துட்டாலே எனக்கு ஒரு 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 அமைதி, வெளியில இல்லாத ஒரு அமைதி இங்கே உள்ளே எனக்கு கிடைக்கும். ஆனால் மனுஷன் லாஸ்ட்டாக சந்திக்கிற இடம் இதுதான். அதனால் வந்து இது உள்ளே வந்தாலே ஒரு நிரந்தரமான ஒரு அமைதி. இப்போ லேடிஸ் இறந்துட்டாங்கன்னா நம்ம பாத்ரூம் போகிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு வெத்தலையில் வந்து மஞ்சள் அரைச்சி அதில் கையை வச்சு நான் வச்சு கட்டுவேன். அது மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதை அவங்க சொந்தக்காரர் செய்யலாம், அவங்க செய்ய மாட்டாங்க. நான் தான் போயிட்டு அது ஒரு நாத்தமாக அடிக்கும். இது எவ்வளோ ஒரு வேதனையான விஷயமா இருக்குது.
ஸோ ஒரு உடலை வந்து எரியூட்டும் போது எந்த பகுதி வந்து எரியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்?
அது எரியத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த இருதயம் தான் ரொம்ப கை கால் இதெல்லாம் முடிஞ்சிட்ட முடியும். லாஸ்ட்டாக இதான் நிற்கும். அப்போ கரெக்டாக அந்த கொம்பிட்டு பார்க்கும்போது கரெக்டாக இது நல்லா தெரியும், இதான் தெரியும் நமக்கு. அது மட்டும்தான், இது மட்டும்தான் அப்படி எல்லாம் இதெல்லாம் எரிஞ்சு தனி தண்ணி விழுந்துடும்.
இந்த விலா எலும்பு இந்த பகுதி. ஆ.
இதெல்லாமே லாஸ்ட் எரியத்துக்கு இது மட்டும்தான், இந்த இடம் தான். அந்த கொம்பு இப்படி குத்தி அந்த எரிய தூக்கி வெளியே வச்சுட்டேன். சரி, அது கிருஷ்ணாரி எல்லாம் ஊற்றி எரிய வச்சேன். ஆனால் எரியவே இல்லை. அதுக்கு அது இது வட்டியும் போட்டு மூட்டை போட்டு எரியவே இல்லை. ஏய் இவ்வளோ எரிய மாட்டேன்னு சொல்லிட்டு கொம்பு எடுத்து அதை குத்துறேன். குத்துனா ஐயோ சவுண்டு. அதில் நான் பயந்துட்டு போட்டுட்டு எட்ட போயிட்டேன். எனக்கு ஒரு படபடப்பாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே இல்லை, இருட்டு பகுதி வேறு ஒரு பக்கம், ஜனங்க அந்த பக்கம் வந்தாலும் நம்ம கூட யாருமே இல்லைல்ல, ஒரு பயம் இருக்க தான் செய்யும் நமக்கு. அது சத்தம் போது
படத்துல எல்லாம் பார்க்குறோம் இல்லையாங்க்கா, இப்போ வந்து தகன மேடையில வந்து உடல் எரியுது, அப்போ வந்து அந்த உடம்புல இருந்து அந்த ஆத்மா பிரியுது, ஆவி பிரியுது அப்படின்ற மாதிரிலாம் சும்மா ஒரு கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் காமிப்பாங்க. அதெல்லாம் உண்மையா? அந்த மாதிரியெல்லாம் நடக்குமா?
அதெல்லாம் பார்க்கல இது வரைக்கும். நான் கூட தான் பார்த்துக்கேன் யூடியூப்பில்.
இல்லை, இந்த இந்த இப்போ நீங்க சொன்னீங்களே, இப்போ ஒரு உடம்பு எரியுதுன்னா அது சம்மந்தப்பட்ட ஆத்மாவோ ஏதோ ஒன்று பக்கத்துல எல்லாம் நின்று பார்க்கும்னு, அது அந்த சமயத்துல என்ன பண்ணும்?
அது நான் ஒரு டைம் தான் பார்த்தேன் அந்த மாதிரி.
அது அழுகுமா, வேதனைப்படும்?
அந்த அது அழு ஆமாம், அது உட்காந்து அழுதுச்சு. ஏன்னா அதுக்கு தூக்கு மாட்டி செத்து போ செத்து போச்சு ஆவி.
ஆ.
அது அந்த அந்த பொம்பளை ரெண்டு பிள்ளைங்க அவங்களுக்கு, ஒரு பொண்ணு ஒரு பையன் தூக்கு மாட்டி இறந்துட்டாங்க. நீங்கள் உட்காந்துருக்கீங்களே கொஞ்சம் தள்ளி அங்கே தான் உட்காந்துருந்துச்சு, அழுதுச்சு.
ம்.
அது நல்லா அது என்ன நீங்கள் பயப்படுறீங்களா?
இல்ல இல்ல, நான் பயப்பட மாட்டேங்க.
ஆமாம், நீங்கள் அதை வட்டி மூட வச்சுங்களேன், அங்கே தான் உட்காந்து அழுதுச்சு.
ஆ.
அந்த உட்காந்து அது சென்டராக உட்காந்து அழுதுச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து அம்மா போம்மா வேலை செய்ய செய்யணுமா இல்லை பயமுறுத்தாதம்மா சொன்னதுக்கு அப்புறம் அந்த கிளம்பி போயிடுச்சு. அப்போ அது அன்றைக்கி தெரிஞ்சுது எனக்கு.
ஓ, அது உட்காந்து அழுதுட்டு இருக்கும்.
அது மாதிரி அழுதுச்சு. அதுக்கு எல்லாமே உட்காந்து அழாது. அது அது வந்து உட்காந்து அழுதுச்சு அன்றைக்கி.
இல்ல, இப்போ அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் சுத்தி நின்று இருந்திருப்பாங்க, அது உடம்பு எரியும் போது அவங்க எல்லாம் போயிட்டா கூட அது உட்கார்ந்துட்டு இருக்குமான்ற.
அது ஆமாம், இல்லை நான் அது தெரியல எனக்கு. ஆனால் நான் அப்போ போக சொந்தக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அது வரல. அதுக்கப்புறமா போயிடுச்சு.
எந்திரிச்சு போனா போயிருமா?
நான் சொன்னால் போய் தான் ஆகணும். அது என்ன பேய் அந்த பிசாசு ஏன்னு சொன்னாங்க. நான் சர்ச்சுக்கு போனேன் சொன்னேன், நான் ப்ரேயர் பண்ணுறேன், ஜெபிக்கிறேன், முழங்கால் நிற்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம் இல்லையா. எப்பேற்பட்ட பேயோ சூனியமோ மந்திரமோ ஒன்றுமே எங்களை அட்டாக் பண்ண முடியாது. ஏன் சண்டை அது ஏன் நாங்கள் தான் போட்ட சண்டை கிட்ட அது அது வந்துட்டு அது மாதிரி போக வேண்டியது தான்.
சண்டையெல்லாம் போடாது. ஓகே, இப்போ இந்த தகன மேடையில் இருக்கோம்.
நிறைய இன்டர்வியூ நான் பண்ணியிருக்கேன். ஆனா ஒரு மாதிரி ரொம்ப அமைதியா இருக்கு. இப்போ மற்ற இன்டர்வியூ காட்டிலும் இங்க இந்த தகன மேடையில் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஒரு அமைதி உணர்வு. மற்ற இடங்கள்ல கொஞ்சம் பரபரப்பா இருக்கும், இங்க அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா இதுதான் கடைசி அப்படிங்கும்போது அதனாலயோ என்னமோ தெரியல. உங்களுக்கு தினசரி இப்போ இதுவே வாழ்க்கையா இருக்கும்போது உங்களால அந்த அமைதியா இருக்கேன் இங்க வந்தா அப்படியெல்லாம் உணர முடியுதா?
ஆமாம், இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து இந்த உள்ளே வரத்துக்கு ப பிடிக்கல, ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இது உள்ளே வரும்போது ப்ரேயர் பண்ணிட்டு தான் உள்ளே வருவேன். அது உள்ளே வந்து அதே போல் வேலை எடுக்கும் போதே நான் ப்ரேயர் பண்ணி தான் வேலை.
ம்.
நல்லா இன்னும் முழங்கால் வந்து முட்டி போட மாட்டேன், தலைமை துணி போட்டு ஜெபிச்சு தான் மற்ற எல்லா வேலையும் பார்ப்பேன் இருக்கேன்.
ம்.
ஆனால் ஒரு இதுக்குள்ளே வந்துட்டாலே எனக்கு ஒரு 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 அமைதி, வெளியில் இல்லாத ஒரு அமைதி இங்கே உள்ளே எனக்கு கிடைக்கும். அது எனக்கு.
ம்.
ஆனால் இந்த வந்து எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. எனக்கு இந்த வேலையை வந்து அந்த அந்த அமைதிக்காக சொல்ல தெரியல எனக்கு. அது அமைதிக்காக எடு எடுக்கல. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த அமைதியை நான் பெற்றுக்கொண்டேன் இந்த இடத்துல.
ம். ம்.
ஆனால் மனுஷன் லாஸ்ட்டாக சந்திக்கிற இடம் இதுதான் இல்லையா, முடிஞ்சு போச்சு இல்லையா. அதனால் வந்து இது உள்ளே வந்தாலே ஒரு நிரந்தரமான ஒரு அமைதி.
அக்கா, இப்ப நீங்க எவ்வளவோ உடல்களை எல்லாம் எரியூட்டு செஞ்சிருப்பீங்க. இப்போ கடந்த சில வருடங்கள்ல அ நீங்க சொல்லியிருக்கீங்க என்கிட்ட சில விஷயம்லாம் ரொம்ப பதட்டமா இருந்தது. ஒரு சில உடம்புகள்லாம் குழந்தைகள்லாம் இறந்து வரும்போது அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு அனுபவம் உண்டா?
ம் இறந்து இறந்து இறந்ததுக்கப்புறம் கேட்குறீங்களா?
இறந்து ஆமா. நம்ம ஏன்னா நமக்கே ஒரு வருத்தம் இருக்கும்ல. என்னடா இவ்வளவு சீக்கிரமாவே இறந்துட்டாங்களே அப்படின்னு. அந்த மாதிரி வேதனைப்பட்டு எரியூட்டும் போதே நீங்க வேதனைப்பட்டது.
ஆமாம், நானும் வேதனைப்படுவேன்.
அப்படி யாருடைய உடல்?
ஏன்னா சின்ன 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 வயசு பசங்க இல்லையா, அதுங்கெல்லாம் குழந்தைங்க அதெல்லாம் வரும்போது மனசு ரொம்ப கஷ்டம்.
அ.
ஏன்னா வாழ வேண்டிய பிள்ளைங்க இது, அதுங்களுக்கு எப்படி தான் அந்த அந்த நோய் வருதுன்னு தெரியல, அவங்களுக்கு எப்படி தான் அந்த ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு தெரியல அதுங்களுக்கு. அந்த மாதிரிலாம் நான் யோசிச்சு அழும்போது அவங்களாம் போயிடுவாங்க. நான் நினச்சி அழுவேன், ஐயோ இப்படி ஆயிடுச்சு பிள்ளைங்க, வாழ வேண்டிய பிள்ளைங்க அப்படி இருக்குன்னு சொல்லி நான் தான் அழுதுருக்கேன். இல்லை இது என்ன ஒன்றுனா இன்னும் ஒரு சொல்லலாமா தெரியல, ஏன்னா நீங்கள் எல்லாம் ஆம்பளைங்களா இருக்கிறீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன் நான் இதை. இப்போ லேடிஸ் இறந்துட்டாங்கன்னா என்னை கூப்பிட்டாங்களா, அதாவது என்னோட அந்த பாடியில் இறந்துட்டாங்க ஜெயந்தி அக்கா கூப்பிடுன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் போனால் லேடிஸ் பாடியாக இருந்துச்சுன்னா இல்லையா, என்னை செய்ய சொன்னாங்கன்னா நான் செய்வேன். ஒரு காரியம் என்னன்னா, நம்ம பாத்ரூம் போகிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு வெத்தலையில் வந்து மஞ்சள் அரைச்சி அதில் கையை வச்சு நான் வச்சு கட்டுவேன். அது மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதை அவங்க சொந்தக்காரர் செய்யலாம், அவங்க செய்யலாம், ஆனால் செய்ய மாட்டாங்க அவங்க. நான் தான் போயிட்டு அது ஒரு நாத்தமாக அடிக்கும். எப்படி இருக்கும் இறந்த பொண்ணு எப்படி இருக்கும் லேடிஸுங்களுக்கு, ஜென்ஸும் செய்ய முடியாது முடியாது இல்லையா. ஆனால் அவங்களுக்கு வந்து இறந்த உடனே அந்த பூச்சாக்கப்படுறது அந்த அடி வயிற்றுல பிடிச்சி டக்குன்னு வெளியே வர்ற இடம் அது மட்டும் தான்.
ம்.
அது வெளியே வரக்கூடாது வரக்கூடாது இல்லையா. அதுக்கு தான் ஐஸ் பாக்ஸ் எல்லாம் வச்சு இது பண்ணுறாங்க இல்லையா.
ம்.
அதனால் அந்த ஐஸ் பாக்ஸ் வைக்கல வர வர்றதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டுக்காரர் வந்து இதை செஞ்சுருக்காரு. நான் அதை சொல்லியிருக்கேன் என்கிட்ட. அப்போ எனக்கு ஒரு டைம் ஞாபகம் வந்து ஒரு அம்மா பாடிக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்களுக்கு அவங்க கேன்சர், அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு யாரும் தொடவே இல்லை. அவங்களுக்கு நான் தான் போயிட்டு இந்த மஞ்சளை அரைச்சி அவங்களுக்கு வச்சு பாத்ரூம் வச்சு ப ஜட்டி போடுறாங்க. ஜட்டி போட முடியல, நாற்றம் பயங்கரமாக தாங்க முடியல. அவங்க நோய் வரல அவங்களுக்கு. இல்லை எல்லாருக்கும் எல்லாம் என்னையும் தொடலை. ஏன்னா அந்த நோய் நமக்கு வந்துருப்போம்னு நினச்சாங்களேன்னு தெரியல.
ம்.
யாருக்கு அவங்க சொந்தக்காரங்களும் கிட்ட வரவே இல்லை. நான் வச்சு கட்டினேன். அது போல் சில பாடிங்களுக்கெல்லாம் கட்டியிருக்கேன். நான் கட்டும்போது ரொம்ப வேதனைப்படுவேன். அதாவது இறந்துக்கப்புறம் வேதனையை விட இல்லையா, அந்த இருக்கும்போதே அவங்க படுற வேதனை, அதுக்கப்புறம் இதை கூட செய்ய மாட்டேன்றாங்களே இல்லையா, அதை நான் போய் கட்டி தூக்கிடுவேன்.
ம்.
ஆனால் எனக்கு சந்தோஷம் தான்.
இதுல எதுக்காக அது பண்றது? அந்த அது ஒரு சாங்கியமா இல்ல?
சாங்கியம் கிடையாது அது. எதான் அது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதான் சொன்னேன். லேடிஸ் இறந்துட்டாங்கன்னா அந்த இப்படி நோய் உள்ளவங்க இல்லையா இறந்துட்டாங்கன்னா அந்த அடி வயிற்றுல தான் அந்த பூச்சி வைக்கிது இல்லையா.
ஓகே.
அந்த பூச்சாகப்பட்டது இப்போ ஜென்ஸுங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது, லேடிஸுங்களுக்கு டக்குன்னு செய்ய டக்குன்னு வெளியே வர அதுதான் இல்லையா.
அந்த கிருமிகள்லாம் வெளிய வரக்கும். ஆ. ஓ! ஓகே. ஆ.
அதனால வந்து அதை அடைக்கணும்.
ம்.
அதை அடைச்சிட்டோம்னா இல்லையா அவ்வளோதான். மற்றவங்க அது என்ன சொல்லுவாங்க, தொத்தாது தொத்தாது, அந்த கிருமி அதோட அடங்கிடும் இல்லையா.
ம்.
அது தெரியாமல் ஜனங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அப்படியே தூக்கி பாக்ஸில் வைக்கிறாங்க.
ம்.
பாக்ஸில் வச்சு இல்லையா அது செய்யாமல் மூடிடுறாங்க. ஆனால் அந்த காலத்துல இருந்த வழக்கம் அது இல்லையா.
ம்.
ஆனால் சில பால் என்ன கூப்பிட்டாங்கன்னா நான் சில பால் அதான் பாக்ஸ் வைக்கிறது வைக்கிறது முன்னாடி அக்கா கூப்பிடுங்க சொன்னாங்க, நான் அதை செஞ்சுட்டு வருவேன். அது அது ஒரு வருத்தப்படமான விஷயம் தான். ஏன் நானும் பொண்ணு தான் இல்லையா.
ம்.
ஆனால் அதான் அது வந்து இங்கே அழுறதை விட அங்கே எனக்கு அழுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது எவ்வளோ ஒரு வேதனையான விஷயமா இருக்குது இல்லையா. துணியை மறைக்க சொல்லிட்டு அங்கே பிடிச்சி கட்டும் போது எனக்கு அப்படியே எனக்கு குடல்லாம் வெளியே வந்துடும், அவ்வளோ நாத்தடிக்கும் இல்லையா. இருந்தாலும் வேலை செய்யணும் ஒரு பக்கம், இருந்தாலும் ஒரு மனிதாபிமானம் நமக்கு தேவை நமக்கு இல்லையா. நம்ம அம்மாவோ இல்லை பாட்டியோ இல்லை அக்காவோ அப்படியே நினச்சி நான் செய்வேன். இல்லை எல்லாம் செய்ய முடியாது இல்லை அதுக்குள்ள, ஏன்னா கிட்ட உள்ள வர மாட்டாங்க எல்லாம் நமக்கு.
ம்.
நம்ம தான் அதை எடுத்து வச்சு நாம துணி வச்சு அதுக்குள்ளே வச்சு அதை அடைச்சி மேலே கட்டுறோமே இல்லையா. அது ரொம்ப வேதனை பண்ண விஷயம் அது. அதை நானும் நான் செய்வேன். அது
இப்ப இவ்ளோ சிரமப்பட்டு இந்த வேலையெல்லாம் செய்றீங்க. ஆரம்ப காலகட்டத்துல ஒரு உடலை எரிக்கிறதுக்கு நீங்க வாங்குன சம்பளம்ன்றது எவ்வளவு? இப்ப எவ்வளவா இருக்கு?
அதே சம்பளம் தான் சார் இன்றைக்கும் வாங்குறேன்.
அப்போ அவ்வளவே தான். எவ்வளோ வாங்குவீங்க ஒரு உடலு?
அதே தான். அதான் அஞ்சாயிரம் வாங்குவேன்.
ஆ.
கட்டை வரட்டி கிருஷ்ணா எல்லாம் போகணும்னா ஆயிரத்தி இரநூறுபா தான் நிற்கும் எங்களுக்கு அன்னைக்கும்.
ம்.
இன்றைக்கி அஞ்சாயிரம் தராங்க. இப்போ என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்குறேன்னா அது இருக்கப்பட்டவங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தராங்க, ஆறாயிரம் ரூபாய் தருவாங்க. அதாவது இது என் கூலிக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் கட்டை வரட்டி கிருஷ்ணாயில் எல்லாம் சேர்த்து மொத்தமாக சேர்த்து சொல்கிறேன், லேபராக சொல்கிறேன், எல்லாம் சேர்த்து இவ்வளோ.
எல்லாம் வாங்குறது. அ.
இப்போ இல்லாதப்பட்டவங்கன்னா அந்த அஞ்சாயிரம் ரூபாயில இன்னும் கொஞ்சம் குறையுன்னுவாங்க இல்லையா.
ம்.
ஆஹா தப்பாக சொல்கிறேன். இருக்கப்பட்டவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க, இல்லாதப்பட்டவங்க தான் கொஞ்சம் கொடுப்பாங்க.
ஓ! ஓ!
ஆமாம், இருக்கப்பட்டவங்க மனசே வராது.
இருக்கப்பட்டவங்க தர மாட்டாங்க.
ஓ!
ஆமாம், இல்லாதப்பட்டவங்களுக்கு ஐயோ பாவம்பா இல்லையா, அந்த அக்கா அந்த வேலை செய்யுதுப்பா, கஷ்டப்பட்டு செய்யுதுப்பா சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஆனால் இருக்கப்பட்டவங்களுக்கு மனசே வராது கொடுக்கறதுக்கு.
ம்.
ஆறாயிரம் சொன்னோம்னா என்ன இவ்வளோ கேட்குறேன், அந்த இந்த பொண்ணு இவ்வளோ கேட்குது, நான் அதை வந்து பார்த்தா தெரியும் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இல்லையா. அந்த ஆறாயிரம் கேட்க சரி போ, அந்த அஞ்சாயிரம் கொடுத்தாலும் போன்னு சொல்லிட்டு இரு கட்டை வட்டியும் போட்டுன்னு செய்வேன். அது மாதிரி அன்றைக்கி வாங்குற கூலி தான் இன்றைக்கி வாங்குறேன்.
இப்போ ஒரு உடல வந்து எரியூட்டும்போது, எந்த பகுதி வந்து எரியறக்கு ரொம்ப நேரம் ஆகும்?
பகுதி எரியத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும்னா இந்த இருதயம் தான் ரொம்ப ரொம்ப நேரம் ஆகும்.
அவ்வளோ சீக்கிரம் எரியாது.
அவ்வளோ சீக்கிரம் எரியாது பொதுவாகவே.
பொதுவா ய யாரோட உடல எரிச்சாலும் இதயம்.
ஆமாம் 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 அது மட்டும். அதாவது போஸ்ட்மார்ட்டம் பாடியாக இருந்தால் இருக்காது, அது ஃபுல்லாக துணி வச்சு அடைச்சிருப்பாங்க அது ஃபுல்லாகவே.
ஆ.
ஆனால் மற்ற இந்த மாதிரி பாடியாக இருந்துச்சுன்னா அது அதுதான் கொஞ்சம் லேட்டாகும்.
ம்.
ஆமாம்,
அது என்ன காரணம்? எதனால?
அதான் அந்த அது என்ன சொல்கிறது, ஆசையாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், எதுவாக ஏதோ ஒன்று இருக்கலாம் இல்லையா. ஆனால் அது எரியாது. அது மனித உட உறுப்பெல்லாம் சம்மந்தப்படாத இருக்கலாம், ஆனால் அது மட்டும் எரியாது.
நீங்க ஒவ்வொரு உடலையும் இப்ப அத கவனிச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 தெரியும், லாஸ்ட்டாக தெரியும்.
அது மட்டும் கடைசியா எரியும். ஏன்னா ஒரு உடல்ல உருவாகுற முதல் இதே இதயம் தான் அது.
ஆமாம், எல்லாமே முடிஞ்சு கை கால் இதெல்லாம் முடிஞ்சிட்ட முடியும். லாஸ்ட்டாக இதான் நிற்கும். அப்போ கரெக்டாக அந்த கொம்பிட்டு பார்க்கும்போது கரெக்டாக இது நல்லா தெரியும், இதான் தெரியும் நமக்கு. அது மட்டும்தான், இது மட்டும்தான் அப்படி எல்லாம் இதெல்லாம் இருந்து தனி தனியாக விழுந்துடும்.
இந்த விலா எலும்பு இந்த பகுதி. ஆ.
இதெல்லாமே லாஸ்ட் ஏரியத்துக்கு இது மட்டும்தான், இந்த இடம் தான். இதுதான் ரொம்ப கஷ்டமான பகுதி எரியறதுலேயே.
இந்த குடல்.
ஆமாம், இதெல்லாம் உள்ளே போயிடும். நான் சொல்கிற நடும்போது இந்த எலும்புல சொல்கிறேன்.
ஆ.
இது வந்து எப்படி இதிலிருந்து இதுலேருந்து அப்படி இது வரைக்கும் மற்றதெல்லாம் சீ சீக்கிரம் போயிடும்.
ம்.
எல்லாம் இது மட்டும்தான். இந்த இந்த இருதய பகுதி மட்டும் அது அப்படி தங்கியிருக்கும் நமக்கு. சில ஆசைகள் தான் அன்றைக்கி அப்போ சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு டைம் இந்த மாதிரி திருசூலத்தை திருசூலத்தை நடக்கும்போது ஐயோனும் இங்கே செய்யும் போது கோன் சத்தம் கேட்டு சொன்னீங்க பார்த்தீங்களா. அது
ஆமா. அது எனக்கு இன்னொருக்கா கூட சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்னு நெனைக்கிறேங்க. என்ன ஆச்சுன்னு அன்னைக்கு?
அங்கே திருசூலத்தை அப்போ அங்கே எரிச்சிருந்தேன். இப்போ அங்கே எரிக்கிறதில்ல. அங்கே அங்கே வந்து அந்த இருதயத்தை இந்த எரியலை. எரியாத போது என்ன பண்ண, கொம்பில் இந்த கொம்பு இருக்கு இல்லையா, அந்த கொம்பு அது கிடக்கும் நினைக்கிறேன் கொம்பு, அந்த கொம்பு இப்படி குத்தி அந்த எரிய தூக்கி வெளியே வச்சுட்டேன்.
ம். ம்.
இந்த மாதிரி வெளியே வச்சுட்டேன். இந்த வெளியே வச்சுட்டு சரி அது கிருஷ்ணாரி எல்லாம் ஊற்றி எரிய வச்சேன்.
ம்.
ஆனால் எரியவே இல்லை அதுக்கு. அது இது வட்டியும் போட்டு மூட்டை போட்டு எரியவே இல்லை அசல. சரி இவ்வளோ எரிய மாட்டேன்னு சொல்லிட்டு கொம்பு எடுத்து அதை குத்துனேன். குத்துனா ஐயோன்னு சவுண்டு சவுண்டு அதில் நான் பயந்துட்டு போட்டுட்டு எட்ட போயிட்டேன். அது இங்கே அங்கே நடந்துச்சு.
அ நிஜமாவே கத்துற மாரி சத்தம்.
ஆமாம், இது மாதிரி சத்தமாக இருக்குன்னா அங்கே நிறைய பேர் வருவாங்க. இப்போ இது மாதிரிலாம் இருக்காது, அங்கே நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஒரு அந்த சத்தமாக இருக்குமோ அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா இது இந்த சத்தம் தான் ரெண்டாவது ரெண்டாவது குத்தமும் சத்தம் வந்துச்சு. ஆனால் பயந்துட்டேன் அது. ஆனால் அதுக்கப்புறமா அது சரியாக போயிடுச்சு. அப்போது அது எனக்கு ஒரு படபடப்பாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே இல்லை, இருட்டு பகுதி வேறு ஒரு பக்கம், ஜனங்க அந்த பக்கம் வந்தாலும் நம்ம கூட யாருமே இல்லைல்ல, ஒரு பயம் இருக்க தான் செய்யும் நமக்கு. அது க கத்தும் போது கொஞ்சம் மாதிரி படபடப்பாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அது சரியாக போச்சு. ஆனால் அதேமாதிரி இங்கே இப்போ இங்கே பண்ணும்போது ஒரு குழந்தை சத்தம் இந்த இடத்துல பண்ணும்போது தான் அதே இரு இருதயம் தான் இங்கே தான். அது அவங்க அங்கே வந்து இங்கே பக்கம் இது இடத்து பக்கமாக எனக்கு இது இந்த பக்கம் நம்ம இடது பக்கம் இல்லையா, இங்கே போட்டு எரிச்சேன்.
ம்.
ஆனால் அங்கே இங்கே வந்து செய்யும் போது இதை தூக்கி இந்த பக்கம் வச்சேன், அங்கே அங்கே தூக்கி வச்சு இங்கே தான் குத்துறேன்.
ம்.
குத்துனா அந்த குழந்தை சத்தம் ஒரு can can கேன்னு ஒரு சவுண்டு அந்த இடத்துல. நான் நினச்சி இந்த பூனை தான் கத்து போகுது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தாத்தா ஒருத்தர் இருந்தார். அப்போ தாத்தா இருக்கார். அப்போ இல்லைம்மா எது சவுண்டு கேட்குதுமா அப்படின்னாரு. இல்லை தாத்தா எது சவுண்டு தாத்தா ஏதோ கேட்குது, ஆனால் எங்கே கேட்குதுன்னு தெரில, ஆனால் இதெல்லாம் கேட்குது கேட்குதுன்னு தெரில.
ம்.
அதுக்கப்புறம் திரும்ப குத்தும் போது தான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்படியே அங்கேயே போட்டு இங்கே வரவே இல்லை, கேட்டு அனுப்புங்க போயிட்டேன் நான்.
ம்.
அது மாதிரி அது மாதிரி அந்த அந்த பகுதி தான் எனக்கு கொஞ்சம் அது ஒரு மாதிரியா இருக்கும். அது என் மைண்டில் நின்று போச்சு நல்லா, ஏன்னா அது பதிஞ்சு போச்சு.
ம். அதுக்கப்புறம் அந்த மாரி நடந்தது இல்ல.
இல்லை அதுக்கப்புறம் அது பக்கம் கிட்ட போக மாட்டேன் அதுக்கிட்ட.
ம்.
அந்த மாதிரி வந்தாலும் இப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா அதுக்கிட்ட நான் போகிறது இந்த மாதிரி பிரச்சனை சந்திக்கிறோம்ல அந்த வேணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் எரிஞ்ச உடனே நிறைய வட்டிங்க வச்சுக்கிறது எல்லாமே மொத்தம் மூட்டை மேலே மூட்டை மூட்டுறது எல்லாம் உள்ளே எரிஞ்சு போகும் சொல்லிட்டு போட்டுறது.
ஓ! ம்.
ஏன்னா யாருக்கும் கஷ்டம் இல்லையா, அதை பார்த்து நானும் போயிடணும் அவசியம் இல்லை இல்லையா, பிரச்சனை வரப்போதில்லை. ஆனால் அது அதை எடுத்து குத்தி அதை நான் இது பண்ணி கலைச்சி கலைச்சி அது எப்படி இருக்குமோ சொல்லிட்டு அதனாலே வந்து அதை நான் விரும்புறதில்லை இப்போது. அது நான் இது வரட்டி பார்த்தீங்களா, நிறைய வரட்டிங்க வச்சுக்கிறது எல்லாம் முடியும் போது மூட்டை மேலே மூட்டை ஃபுல்லாக வரட்டியே போட்டு மூடி இப்போ அதை கவனிக்கிறதால மாதிரி எரிஞ்சிருக்கும் சாம்பலாயிடும்.
ம். எவ்வளோ நேரம் ஆகும்க்கா? ஒரு உடல எரிக்கிறீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆயிடும், அஞ்சு மணி நேரம் ஆகும்.
வித்தியாசம் உண்டா? ஆண் உடல் எரியறக்கு, இல்ல குழந்தைங்க உடல் எரியறக்கு, பெண்கள் உடல் எரியறக்கு இவ்வளோ நேரம் ஆகும்னு.
அப்போ அது பெரியவங்க உடலாம் சீக்கிரம் எரிஞ்சிடும் எரிஞ்சிடும்.
எரிஞ்சிரும். வயசானவங்க. ஆ.
ஆமாம் எரிஞ்சிடும். ஆனால் அந்த சின்ன குழந்தைங்க பாடி சீக்கிரம் எரியாது, அதுக்கு மட்டும் தான் கண்ணு ரொம்ப ரஃப்பாக அப்படி இறச்சின்னு நிற்கும்.
ஆ. எவ்வளோ நேரம் ஆகும் அது?
அது லே லேட்டாகும், ஒரு அது இதை விட கூடுதலாக ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். அது இது வரைக்கும் அப்படி நடக்குது. இது வரைக்கும் குழந்தைங்க பாடி வந்தால் மட்டும்.
ம்.
அது ஏன்னு எனக்கு தெரியவே இல்லை இது வரைக்கும். ஒரு ஒரு பிறந்த நாளே வந்து ரொம்ப ரத்தம் ரத்தம் ரொம்ப ஊற ஊறியிருக்கா இல்லை இதில் ரத்தம் இல்லாத கதவுன்னு தெரியும் எனக்கு, நானும் பார்க்குறேன்.
ம்.
ஆனால் குழந்தைங்க பாடி மட்டும் லேட்டாகும்.
ம்.
மற்ற மற்றதெல்லாம் சாதாரணமாக எப்போது இருக்கிற மாதிரி எரிஞ்சிடும்.